திரு அருணன், மத்திய அரசுக்கு எந்த நெருக்கடியும் இல்லை. இந்த NEET விவகாரத்தை, தேர்வு முறைகேடு விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் முன் யாரும் கேட்பதற்கு முன்பாகவே நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது, நெருக்கடி இல்லை. ஆனால் எதிர்க்கட்சிகள் இதை அரசியலாக்குகிறார்கள் என்கிறார்கள்.
அதாவது ஒன்றிய கல்வி அமைச்சர் தலைமையிலான இந்த தேசிய தேர்வு முகமை ஒழுங்காக வரிசையாக இத்தனை தேர்வுகளையும் நடத்தல, சரியா நடத்தல. இது அடிப்படை உண்மை. அதனால ஒண்ணு ரத்து பண்ணியிருக்கு, இல்லாட்டி ஒத்தி வச்சிருக்கு. இப்ப இதை பற்றி விசாரிக்கிறதுக்கு சிபிஐ போட்டாச்சு அப்படின்ட்டார். கல்வி அமைச்சர் தலைமையில இது பூரா இவ்வளவு குளறுபடிகள். இதை விசாரிக்கிற சிபிஐ யார் கிட்ட இருக்கு? அது பிரதமர், உள்துறை அமைச்சர் மோடி, அமித்ஷா அவங்க கிட்ட இருக்கு. அவங்க ரெண்டு பேர் கண்ட்ரோல்ல இருக்கிற சிபிஐ உட்கார்ந்து ஆராய்ச்சி பண்ணி கல்வி அமைச்சர் கீழே நடந்த அவ்வளவு குளறுபடிகளையும் கண்டுபிடிச்சு சொல்ல போறாங்க. எதிர்பார்ப்போம். அதாவது சிபிஐ யார்கிட்ட இருக்குன்னு மக்களுக்கு தெரியாத மாதிரி பாஜக நண்பர் பேசிட்டு இருக்காரு. எல்லாம் உங்ககிட்ட தானங்க ஐயா இருக்கு. அது என்ன பெரிய ஒரு அதுல வந்து நிவாரணம் கிடைச்சிரும், உண்மை வெளி வந்துடும், எனக்கு நம்பிக்கை இல்லை. ஆனா பார்ப்போம். ஒண்ணு ரெண்டா,
ஐஎம்ஏ வரவேற்றிருக்காங்கல்ல, சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டதையும் என்டிஏ உடைய இயக்குனரை வந்து கட்டாய காத்திருப்போர் பட்டியலுக்கு மாற்றினதையும் ஐஎம்ஏ வரவேற்றிருக்காங்க.
ஆமா, அவங்க என்ன செய்வாங்க, இதாவது நடந்திருக்கேன்னு இல்லாட்டி அதுவும் இல்லாம போயிருக்கு. இப்ப சொன்னார்ல, விஷயம் வெளியே வந்த உடனே நாங்க நடவடிக்கை எடுத்துட்டோம் ஐயா. ஆமா, விஷயம் வெளியே வந்த பிறகு ஏங்க எங்கேயாவது இந்த கூத்து நடக்குமா? இப்ப நீங்க கூட சொன்னீங்க, அந்த கருணை மதிப்பெண் ஆயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி மூணு பேருக்கு, அந்த ஆயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி மூணு பேருக்கு மட்டும் எப்படியா போட்டீங்க? இல்லைங்க, அவங்க கலந்துகிட்ட அந்த தேர்வு மையங்கள்ல தேர்வு நடப்பதற்கு தாமதமாச்சு, ஆகவே நாங்க அவங்களுக்கெல்லாம் கருணை மதிப்பெண். இது கோர்ட்டுக்கு போட அவங்க புடிச்சு கே கேள்வி வரிசையா கேட்கறாங்க. அது உண்மையிலேயே அப்படி நடந்துச்சா? அதனாலதானா ஆயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி மூணு பேருக்கு எப்படியா நீங்க க கருணை மதிப்பெண் போட்டு அவங்களுக்கு இவ்வளவு மதிப்பெண் வந்துச்சுன்னு கேட்ட பிறகு எங்கேயாவது இந்த கொடுமை நடக்குமாங்க? ஐயோ தப்பு தாங்க, நாங்க வாபஸ் வாங்கிக்கிறோம். எதை? கருணை மதிப்பெண் போட்டதை. நீங்க நியாயமா செஞ்சிருந்தா உறுதியால எடுத்திருக்கணும். இதுவே எத்தகைய மோசடி. இப்ப பழையபடி அவங்களுக்கு தனி தேர்வு இன்னைக்கு எழுதியிருக்காங்கன்னு நீங்க தான் சொன்னீங்க. அதை விட கொடுமை பீகார்ல நடந்ததுங்க. என்னமோ லேசா ஏதோ வந்துச்சு போச்சு. நேற்று அந்த யூஜி அந்த தேர்வு வினாத்தாள் அவ்வளவு வெளியாயிருக்கு. அத ஒரு தொழிலாக பண்ணிட்டு இருக்க ஒரு கோஷ்டி இருந்திருக்கு. அதுல தலைமையான ஆள் எங்க இருந்திருக்காப்புல? உத்தரப்பிரதேசத்துல இருந்திருக்காப்புல. அவர் கைது செய்யப்பட்ட விஷயத்தை நீங்க சொன்னீங்க. அப்ப அவருடைய வரலாறு போட்டிருக்காங்க. அவர் ரொம்ப காலமா இந்த வேலையை செஞ்சுக்கிட்டு வந்தார். இதுல அங்க பாட்னாவில, பீகார்ல இந்த விஷயம் வெளிப்பட்டு பூரா அவ்வளவு பேருக்கு தெரிஞ்ச பிறகுதான் வேற வழி இல்லாம அவங்களை எல்லாம் கைது பண்றது. இப்ப உத்தரப்பிரதேசத்துல இருக்கக்கூடிய அந்த மிக முக்கியமான அந்த ஆளையும் கைது பண்றது என்பதெல்லாம் நடந்து வேற வழி இல்லாம இன்றைக்கு
அருணன் சார், பீகார்ல வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க, உத்தரப்பிரதேசத்தில் கைது பண்ணியிருக்காங்க அப்படின்னா இதெல்லாம் பாஜக ஆளுகின்ற மாநிலங்கள். ஹரியானா சொல்றாங்க, குஜராத் சொல்றாங்க. ஆனால் அவ்வளவு வெளிப்படையாக நடவடிக்கை எடுத்திருக்கோம்ல அப்படின்னு சொல்றாங்களே, பாரபட்சம் இல்லாமல் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்குன்னு.
வெளியே வந்து இல்ல இல்ல நடவடிக்கைங்கிறது உண்மையிலேயே அவங்களுக்கெல்லாம் தண்டனை வாங்கி தர்றாங்களான்னு கொஞ்சம் பாருங்க, குறிச்சு வச்சுக்கோங்க. எல்லாம் வழக்கு தான் பதியப்பட்டிருக்கு. இதை கண்துடைப்பா போகக்கூடும். ஏன்னா இவங்களுக்கெல்லாம் தெரியாம இதெல்லாம் இவ்வளவு காலம் நடந்திருக்குமா? ஒண்ணும் இல்லைங்க. குஜராத்ல ஒரு தேர்வு மையங்க, நீட் தேர்வு மையம். அந்த மையத்தினுடைய தலைவர் அவர் முதல்வர், அவர் வந்து இப்ப கைது செய்யப்பட்டிருக்காரு. அவர் என்ன தெரியுமா கூத்து பண்ணியிருக்காரு ரொம்ப காலமா? அதாவது பையங்க வந்து தேர்வு எழுதுவாங்க நீட்டு, அவங்க தெரியாத வினாக்களுக்கு அந்த பகுதியை நிரப்பாம விட்டுட்டு போயிருவாங்களாம். இவருக்கு காசு கொடுத்தா இவர் என்ன செய்வாரா? அந்த விடைத்தாள அனுப்புறதுக்கு முன்னாடி இவரே ஃபில்லப் பண்ணிடுவார். என்ன இது உண்மையிலேயே எனக்கு இப்படி கூட செய்ய முடியுமா? இதாயா குஜராத் மாடலு, மோடி மாடலு. குஜராத் மாநிலத்து இப்ப நடந்து இது வெளியே இப்பதான் வந்திருக்கு. இந்த விவகாரம் எல்லாம் அந்த பிடிபட போய் மொத்தத்துல அகில இந்திய அளவுல தேர்வுகள் நடத்த தகுதியற்ற அரசு மோடி அரசு. எந்த அருகதையும் மற்ற ஒருவர் கல்வி அமைச்சர். என்னங்க வரிசையா வாங்க. முதல்ல நீட்டு யூஜி கோளாறு, அப்புறம் நீட் பிஜி. இப்ப அத தேர்வையே எனக்கு இன்னைக்கு காலையில் நடக்க நேத்து ராத்திரி ஒத்தி வச்சா. இதை விட ஒரு மோசமான நிர்வாகம் வேறு என்னையா இருக்க முடியும்? ஒரு மாணவருடைய பேட்டியெல்லாம் பார்த்துட்டு வர்றேன், கேட்டுட்டு வர்றேன். ஒரு மாணவர் சொல்றாரு, அவர் டாக்டரு, டாக்டரா இருந்தா தானே பிஜி படிக்க முடியும், மேல்நிலை பட்ட படிப்புக்கான இது. அவருக்கு மையம் வந்து மீரட்டான். ஆனா அவர் இருக்கிறது வந்து எதுன்னா டெல்லி. டெல்லியில இருந்து நான் நேற்று ராத்திரியே வந்துட்டேன், ரூம் போட்டு நான் படிச்சுக்கிட்டு இருக்கேன், டிவியை பார்க்கிறேன், ஐயாரா ஒத்தி வைப்பு. இப்படி பல நூறு பேரு டாக்டர்கள் அங்க வேலை வெட்டியை விட்டுட்டு நாங்க வந்திருக்கோம். வந்தா நீங்க பாட்டுக்கு திடீரென்று ஐயா ஒரு ஒத்தி வைப்புனா ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடியே சொல்ல வேணாமா? காலையில தேர்வு ராத்திரி முதல் நாள் ராத்திரி ஒத்தி வச்சா இதெல்லாம் வேற ஆட்சி பண்ணியிருந்தா நேரம் இதே பாஜக நண்பர் என்ன மாதிரி பேசியிருப்பார். தயவு செய்து கொஞ்சம் கற்பனையில் நினைச்சு பாருங்க.
சார், இப்போ அந்த என்டிஏவை வந்து முறைப்படுத்துவதற்கு ஒரு உயர்மட்ட குழு அமைத்திருக்காங்க.
இவ்வளவு
அதே நேரத்தில் கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் என்ன சொல்றாரு அப்படின்னா, குறைகளை களைவதற்கும் முறைகேடுகளை முற்றிலும் தடுப்பதற்காக நடவடிக்கை நாங்கள் எடுத்திருக்கோம், கல்வியில் வந்து நாங்கள் மாணவர் நலனை ரொம்ப அக்கறையோடு இருக்கிறோம், இதில் இதை அரசியலாக்காதீங்கன்னு சொல்றாரு.
ஆமா, இது உடனே அதாவதுங்க இதுல என்னங்க அரசியல் இருக்குது? இருபத்தி நாலு லட்சம் பேர் நீட் அந்த யூஜி மட்டும் எழுதினவங்க. இப்ப நீங்க கூட சுட்டி காண்பிச்சீங்க. இப்ப என்னாச்சு, அந்த யூஜிசி நெட் பல்கலைக்கழக மானியக் குழு அதுக்கான நெட்டு, கல்லூரிகளுக்கான விரிவுரையாளர், ஆக்சுவலா அது துணை பேராசிரியர் தான் போடுறாங்க. அந்த தேர்வு உதவி பேராசிரியர், அந்த தேர்வு எழுதப்பட்ட மறுநாளே ரத்து செய்யப்பட்டது.
உதவி பேராசிரியர்.
என்னன்னா எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு, கொஸ்டின் பேப்பர் அவுட். உலகத்துல எங்கேயாவது இந்த கொடுமை உண்டா? என்ன வரிசையா அவ்வளவு தேர்வு முடியும் தேர்வுத்தாளும் கசிஞ்சா, நம்மால அந்த கசிஞ்சங்கிற வார்த்தையை சொல்ல அவுட்டியா, கொஸ்டின் பேப்பர் அவுட்டியா. மோடி ஆட்சியில வரிசையா நீட்ல இருந்து நெட்டு வரைக்கும் அவ்வளவு தேர்வுகளுடைய கொஸ்டின் பேப்பர் அவுட்டியா, அவ்வளவு திறமையான ஆட்சியாளர்யா. இல்ல இல்ல என்னங்க அவர் பேசும்போதெல்லாம் நாங்க பொறுமையா கேட்கிறோம். அப்ப நாங்க பேச ஆரம்பிச்சோன்னு அவர் ஏங்க நான் மோடி பேசாததையா சொன்னேன், அவர் தான் சொன்னாரு.
நான் சொல்லிட்டேன், நான் விளக்கம் கொடுத்துட்டேன், நீங்க உள்ள வந்துருங்க.
எங்க அம்மா ஆஹ் இது என்ன அவர் பேசுறது மேற்கோள் காண்பிக்கலாம். எவ்வளவு பெரிய மனுஷன் ஐயா, நான் பெருமையா சொல்றேன். அவர் சொன்னது அப்படியே ஆட்சியில் இப்படி வரிசையா நடக்குதுங்களே ஐயா, இது நியாயமா? அப்படித்தானே கேட்கிறேன். இதுல இதுல எங்க லிங்க் இல்லாம போச்சு? நீங்க உங்க தலைவர் சொன்னதான் நான் மேற்கோள் காட்டுறேன், நானா சொல்லல. ஒழுங்கா பாருங்க உங்க தலைவர் என்ன பேசினாருன்னு. நான் அடிப்படையா என்ன கேட்கிறேன் என்றால், எங்களுடைய கட்சியுடைய அரசியல் தலைமை குழு இந்த நீட் பற்றி ஒரு அறிக்கை வெளியிட்டு அவங்க என்ன அடிப்படையா கேட்கிறாங்கன்னா, ஐயா ஆதி காலத்துல கல்வி என்பது மாநில பட்டியல்ல இருந்துச்சு. அது அவசர நிலை ஆட்சி காலத்துலதான் மாத்துனாங்க. அதெல்லாம் காங்கிரஸ் ஆட்சி நடந்ததா, நம்ம ஒண்ணும் அதெல்லாம் மறுக்கல மறைக்கல. ஆனா அப்ப கூட அவங்க எங்க கட்சி சுட்டி காண்பிக்குது, மாநில பட்டியலில் இருந்து அது மத்திய பட்டியலுக்கு போகல, கன்கரண்ட் லிஸ்ட், ஒத்திசைவு பட்டியல்.
பொதுப்பட்டு.
ரொம்ப சரியான தமிழாக்கம் பொது பட்டியல் அல்ல. அதனாலதான் நான் ஒத்திசை. அப்படி அர்த்தம் என்ன தெரியுமா? இதன் கீழ் வரக்கூடிய இனங்கள் பற்றிய முடிவெடுக்க ஒன்றிய அரசு மாநில அரசுடன் கலந்து பேசி முடிவெடுக்கிற, அதான் கன்கரண்ட் போட்டான். காமன்கிற வார்த்தையை பயன்படுத்தல நம்ம அரசியல் ஆஹ் நிர்ணய சபை ஞானிகள். அவங்க எங்க கட்சி என்ன கேட்குதுன்னா, இது எவ்வளவு பெரிய விஷயம், இந்த நீட்டு இப்படி நடத்துறது, இதே போல எல்லா தேர்வுகளையும் அகில இந்திய அளவுல இவ்வளவு பெரிய நாட்டுல இத்தனை லட்சம் பேருக்கு நடத்த முடியுமா? அது பற்றி மாநில அரசு கூட ஏதாவது கலந்து பேசுனீங்களா? எந்த மாநில அரசுக்காவது ஏதேனும் ஆட்சேபனை இருக்கான்னு ஏதாவது கேட்டீங்களா ஐயா? இது என்ன நியாயம்? இது நம்முடைய அரசியல் உணர்வுக்கு நேர் விரோதமாக அவ்வளவு அதிகாரத்தையும் ஒரே இடத்துல குவிக்கிற வேலை அதுவும் கல்வியில செய்யக்கூடாது. அதன் காரணமாகத்தான் அந்த காலம் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க.
சரி சரி
முடிச்சிடறேன், வேலை முடிச்சிடறேன்.
சரி
தமிழ்நாடு மட்டும்தான் இருக்குது. இப்ப பார்த்தா கர்நாடகா இருக்குது, மகாராஷ்டிரா இருக்குது, உத்தரப்பிரதேசத்துல பெரும் போராட்டம், ஹரியானாவுல போராட்டம், குஜராத்ல போராட்டம். என்ன அர்த்தம்? அப்ப அவ்வளவு பேருக்கு விஷயம் தெரிஞ்சு போச்சுல. அப்ப நாங்க அடிப்படையா என்ன கேட்கிறோம் என்றால், இவ்வளவு இத்தனை லட்சம் பேர் சம்பந்தப்பட்டதை அகில இந்திய அளவில் ஒன்றிய அரசு மட்டும் நடத்தினால் நிச்சயம் முறைகேடுகள் வரும். அப்படி அப்படி வர்ற அடிப்படையான விஷயத்துக்கு ஆகவே நீங்கள் மாநில அரசுகளுடன் உட்கார்ந்து பேசி இதை டீசென்ட்ரலைஸ் பண்ணுங்க.
பேச. சரி,
இந்த தேர்வு நடத்துகிற முறைமை எல்லாம் வந்து பகிர்ந்து கொடுங்க. இந்த நீட்ல ஒப்புதல் இல்லாத மாநிலங்களுக்கு விலக்கு கொடுங்க.
பேசலாம் சார், நம்ம தொடர்ந்து பேசுவோம்.